கொளுத்தும் கோடை வெயிலின் தாக்கம் வெப்பச்சலனம் அதிகமாக உள்ள கோடைக்கால சூழலில் மேலப்பாளையத்தில் பகல் இரவு பாராமல் ஏற்படும் தொடர் மின்வெட்டை கண்டித்தும் தடையில்லா மின்சாரத்தை வழங்க வலியுறுத்தியும் அவர் ரிவர் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் சார்பில் மேலப்பாளையம் மின்வாரிய அலுவலகம் முன்பு பொதுமக்களுக்கு மின்னில்லா விசிறி வழங்கும் நிகழ்ச்சி இன்று மே 9 நடைபெற்றது. அவர் ரிவர் டெவலப்மெண்ட் அசோசியேஷன்ஸ் தலைவர் அப்துல் காதர் தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு விசிறிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் மக்தும் கனி, நிர்வாகிகள் காதர் மீரான், ஈடி இஸ்மாயில், ஹிதாயத்துல்லா, அப்துல்லா கான், மீரான் மைதீன், புகாரி சேட் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.